ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது என்னோடய யூடியூப் சேனல். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பூண்டு குழம்பு. இந்த குழம்பு 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. ரொம்ப ஈஸியானது தான். கடாய் எடுத்துக்கோங்க. அதில் 50 மில்லி எண்ணெய் விட்டுக்கோங்க.
எண்ணெய் நல்லா சூடானோடனே கடுகு போடுங்க, ஒரு ஸ்பூனு. அது பொரிஞ்சு வரட்டும். நல்லா பொரிஞ்ச பிறகு 2 வெந்தயம் சேர்த்துக்கோங்க, அரை ஸ்பூன். கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வரட்டும். சின்ன வெங்காயம் 50 கிராம் எடுத்து பொடிசாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இதை நல்லா பொன்னிறமாக வதக்குங்க. நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்குனா தான் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். பூண்டு ஒன்று எடுத்து போட்டிருக்கேன். சின்ன பூண்டு தான். அதை நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா பொன்னிறமாக நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வதங்கினா தான் டேஸ்ட் கொடுக்கும் குழம்புக்கு. தக்காளி, சின்ன தக்காளி ஒன்று நறுக்கி போட்டிருக்கேன். அதை நல்லா மசிச்சுக்கோங்க.
நல்லா மசிச்சுக்கோங்க. இதுக்கு ஒரு அரை ஸ்பூன், ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கோங்க.
உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. மஞ்சள் பொடி அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறம் குழம்பு மிளகாய் பொடி 4 ஸ்பூன் சேர்த்து வச்சுருக்கிறேன், அதை போட்டுக்கோங்க.
நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா கொதித்து தனியாக எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா நிற்குங்க. ஒரு
எலுமிச்சம்பழ சைஸ் அளவு புளி எடுத்து சேர்த்துக்கிட்டேன். அது நல்லா கொதித்து வந்த பிறகு தண்ணி நமக்கு தேவைக்கு ஏற்ப நம்ம சேர்த்துக்கலாம். உப்பு தேவைக்கு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா கொதித்த பிறகு பூண்டு குழம்பு ரெடி.
வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
எப்படி இருக்குன்னு நம்ம
கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.